அனைவருக்கும் வணக்கம். God LR யூடியூப் சேனல் மூலமாக உங்களை சந்தித்ததில் மகிழ்ச்சி. இன்னைக்கு சுப்பிரமணிய சுவாமி கோயிலை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். அது எங்கே இருக்குன்னா குமாரபுரம் தோப்பூர் சுப்பிரமணிய கோயில். இது தமிழகத்தில் உள்ள குமரி மாவட்டத்தில் மருங்கூர் என்னும் ஊருக்கு அருகில் ஒரு மலையின் மேலே அமைந்திருக்காரு. இக்கோயிலின் இக்கோயிலில் முருகன் மூலக்கடவுளாக இருந்து கிழக்கு நோக்கி அமர்ந்து பக்தர்களுக்கு காட்சியளிக்கிறார். தோப்பூர் முருகன் கோயிலோட தல வரலாறு பற்றி அடுத்தது பார்ப்போம். இந்த சுசீந்திரம் தாணுமாலயன் அருளால் இந்திரன் சாப விமோச்சனம் அடைந்த பிறகு அவரது வெள்ளை குதிரைய வெள்ளை குதிரை தனக்கும் சாப விமோச்சனம் அருளுமாறு இறைவனை வேண்டியது. உடனே இறைவனும் அதை ஏற்றுக்கொண்டு சுசீந்திரத்திற்கு வடகிழக்கே உள்ள மருங்கூர் அருகில் மலை மீது உள்ள முருகனை கண்டு வணங்கி சாப விமோச்சனம் பெறுமாறு அருள் பாலித்தார். அதன்படி குதிரையும் சுப்பிரமணியரை வணங்கி சாப விமோச்சனம் அடைந்தது. தோப்பூர் முருகன் கோயிலில் உள்ள முருகப்பெருமானுடைய வாகனம் இந்த வெள்ளை குதிரை தாங்க. முருகரோட வாகனம் மயிலுங்க. ஆனால் இந்த முருகன் கோயிலில் வெள்ளை குதிரையில் முருகர் வலம் வருவாருங்க. அதை பார்க்கறக்கு ரொம்ப நல்லா இருக்குங்க. இது இந்த கோயிலோட ரொம்ப பெரிய சிறப்புங்க.
ஒரு முறையாவது அங்கே போய் இறைவனை வணங்கிட்டு வாங்க. ரொம்ப சக்தி வாய்ந்த முருகருங்க. இந்த முருகன் கோயிலில் இருந்து பார்த்தா அப்படியே இயற்கை தாங்க. மலை, மரங்கள் பார்க்குறக்கே எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க. ரொம்ப அற்புதமான வியூங்க. பார்க்கக்கே அவ்வளோ அழகாக இருக்குங்க. இதாங்க இந்த முருகன் கோயிலோட வாசலுங்க. ரொம்ப சக்தி வாய்ந்த முருகருங்க. ஒரு வாட்டி உங்களுக்கு வாய்ப்பு கிடைச்சா அங்கே வந்து வந்துட்டு போங்கங்க. இந்த முருகன் கோயிலில் கந்த சஷ்டி, அதாவது சூரம் சம்ஸ்காரம் என்ற திருவிழா வந்து ரொம்ப சிறப்பாக நடக்குங்க. நம்ம திருச்செந்தூரில் தான் சூரசம்காரம்னா ரொம்ப சிறப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்கங்க. ஆனால் ஒரு இப்படிப்பட்ட ஒரு சின்ன கிராமத்தில் நம்ம சூரந்திருவிழா நடக்கிறது ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. இந்த அழகான இயற்கை பொருந்திய முருகரை ஒரு நாள் வந்து தரிசிங்க. நம்ம என்ன வேண்டுறோமோ அது கிடைக்குங்க. அதுதாங்க இந்த கோயிலில் பெரிய சிறப்பு. அழகான இயற்கையை ரசித்ததோடு முருகரோட அருளையும் பெறு பெறலாங்க. இதான் கோயிலோட வாசலுங்க. முருகர் இங்கே தாங்க கிழக்கு நோக்கி இருந்து பக்தர்களுக்கு அருள் பாலிக்கிறாருங்க. யாம் இருக்க பயமேன், முருகர் இருக்க பயம் ஏன்?
ரொம்ப அழகான கோயிலுங்க. ரொம்ப பழமை வாய்ந்த கோயிலும் கூடங்க. இதுதாங்க எங்கள் முருகர். முருகர் வெள்ளை குதிரையில் பயணம் செய்கிறாரு சொன்னாங்களாங்க அப்பவுமே. அதுதாங்க இது காட்சி. எவ்வளோ அழகான அற்புதமான காட்சிங்க. முருகர் என்ற அழகுன்னு சொல்லுவாங்க, அது இதுதாங்க. இதுதாங்க முருகர். வாங்க நம்ம கோயிலை ஒரு சுற்றி சுற்றி வந்துடலாங்க. அப்படியே சுற்றி பார்த்தா அப்படியே இயற்கை தாங்க. மலை மீது கீழே பார்த்தா அப்படியே இயற்கை தாங்க. இதான் நம்ம வேலுங்க, முருகரோட வேலுங்க. நைட்டு பார்த்தா இந்த முருகரோட வேலு அப்படி செவ செவனி தெரியுங்க. கீழே எங்கே நின்று பார்த்தாலும் முருகரோட வேலும் முருகரோட கோபுரமும் அவ்வளோ அழகாக தெரியுங்க. பார்க்கக்கே அவ்வளோ அற்புதமாக இருக்குங்க. இது ராகு கேதோட தலங்க. பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குது. மிகவும் பழமை வாய்ந்த கோயிலுங்க. மலைகளும் மலைகள் சூழ்ந்தப்பட்டதுங்க. இயற்கை காட்சி உள்ளதுங்க. பாருங்க எப்படி இருக்குதுன்னு. உங்களுக்கு வாய்ப்பு கிடைச்சா ஒரு வாட்டி இங்கே வந்து பாருங்க. ரொம்ப அழகாக இருக்குங்க. பார்த்தீங்களா, பக்கத்தில் இருக்கிறது மாதிரி இருக்குது பாருங்க. மலை ஃபுல்லாக தோப்பு தான், தென்னை மர தோப்பு தான். அவ்வளோ அழகு, பார்க்கறதுக்கே அவ்வளோ அழகாக இருக்குங்க. இது கோபுரங்க. இந்த கோபுரமும் இந்த வேலுங்க எங்கே பார்த்தாலும் அவ்வளோ அற்புதமாக தெரியுங்க. வாங்க இப்போ கோயிலுக்குள்ளே போகும். ஃபஸ்ட்டு பிள்ளையாரை வணங்கிடுவாங்க. மூலக்கடவுள் பிள்ளையார். இது பூதத்தான் சொல்லுவாங்கங்க. வாங்க, இதான் நம்ம முருகருங்க. நம்ம சன்னதிக்குள்ளே முருகர் கிழக்கு நோக்கி இருந்து பக்தர்களுக்கு அருள் புரிகிறாருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.